அக்காவின் கணவரோடு கள்ளத் தொடர்பு பகுதி 1. என் பெயர் ரவி. அதிகாலை நேரம். சூரிய ஒளி படுத்திருந்த என் மீது விழுந்தது. அப்போது விடிந்தது என்று சட்டென எழுந்து பார்த்தேன். என் மனைவி தலைக்கு குளித்து புடவையில் வந்து கண்ணாடி முன் நின்றாள். முதுகில் தண்ணீர் சொட்டு வடிந்து வந்தது. காதில் நீர்த்துளி நின்றது. என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ சேலை முந்தானையை பிடித்து அவளை கட்டிலுக்குள் இழுத்தேன். விடுங்க என்று செல்லமாக சிணுங்கினாள். நான் அவள் இடுப்பை இறுக பிடித்து அவள் காதுகளில் என் இதழை பதித்தேன். அவள் ஆ என்னை விடுங்கன்னு மூடாகி கத்தினாள். பின் என் இதழ்களை அவள் கழுத்து பக்கம் கொண்டு வந்து முத்த மலைகளை குவித்தேன். பின் நான் அப்படியே என் வாயை கழுத்திற்கு கீழ் கொண்டு வரும்போது மலர் மலர் என்று வெளியே சத்தம் கேட்டது. மலர் என்பது என் மனைவியின் பெயர். வயது 34, மாநிறம், நடுத்தர உடம்பு, பார்க்க வாட்டச்சாட்டமாக இருப்பாள், கூச்ச சுபாவம். இது ஒரு தொடர்கதை. இந்த கதை இதோடு முடிவடைகிறது. தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா subscribe my channel. Thank you.